என்ன காய்ஸ், ஆரம்பிக்கலாமா? இன்னைக்கு எப்பயும் போல் டே ஒன். சரி, இன்னைக்கு என்ன சாப்பிட்லாம்னு சொல்லி யோசிச்சுட்டே போகும்போது உடனே தட்டு வடை ஞாபகம் வந்துச்சு. உடனே நம்ம அண்ணன் கடைக்கு விட்டாச்சு. நம்ம அண்ணன் கடை பேர் என்னன்னா சேலம் ஃபேமஸ் தட்டு வடை செட்டு. அண்ணா ரொம்ப பிஸியாக வேலை செஞ்சுட்டு இருந்தார். அந்த அண்ணாவை கூப்பிட்டு,
நம்ம கடையில் என்னென்ன இருக்கு?
தட்டு செட்டு, முட்டை செட்டு, ஆனியன் செட்டு, பூண்டு செட்டு, மாங்காய் செட்டு, தயிர் நொறுக்கல், லேஸ் நொறுக்கல், பிங்கோ நொறுக்கல். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அத்தோ பரும அத்தோ போட்டிருக்கோம். பட் இன்னைக்கு கொஞ்சம் இது இல்லை, ஆனால் நெக்ஸ்ட் வீக்லேருந்து போட்டுருவோம். கடை வந்து பார்த்தீங்கன்னா புளிச்சத்திரம் ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குல்ல, ஆப்போசிட்.
ஆமாம், ஓகேண்ணா. ஓகேண்ணா, இருக்கிறது எல்லாமே ஒவ்வொன்றும் கொடுத்துருங்கன்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து ஒவ்வொன்றா வாங்கி டேஸ்ட் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம லேஸ் நூற்கள் தான் கையில் வச்சுருக்கோம். எடுத்து சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கலாம். ம் செம்மையாகவே இருந்துச்சு.
A few moments later.
Guys, இதுதான் முட்டை செட்டு பாருங்கள். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ம் சூப்பராக இருக்குது. நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா Govindapalayam road app Govindapalayam road auto stand ஆப்போசிட்டில் இந்த கடை லொக்கேஷனாக இருக்குது. வாங்க எல்லோரும் வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாய், மறுபடியும் மீண்டும் வாங்க.
அப்படியே நம்ம அண்ணா கிட்ட பாய் சொல்லி நம்மளும் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஓகே கைஸ், நாளைக்கு பார்க்கலாம். பாய்.